கிட்டத்தட்ட 2 வருஷமா பூட்டி கிடந்த மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் நேற்று வெற்றிகரமாக திறக்கப்பட்டிருக்குது. அங்கே இருக்கிற பட்டியலின மக்களும் அந்த கோயிலுக்குள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணலாம், வழிபாடு பண்ணலாம்னு சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த அந்த கோயில் சம்பந்தமான ஒரு தீர்ப்பை அடிப்படையாக வச்சு அந்த கோயில் நேற்று திறக்கப்பட்டிருக்குது. பட்டியலின மக்கள் ஒரு 20க்கும் மேற்பட்டவர்கள் அந்த கோயிலுக்குள்ளே போய் நேற்று வழிபாடும் பண்ணியிருக்கிறாங்க போலீஸ் பாதுகாப்போட. வழக்கம் போல மேல் சாதிக்காரங்க யாருமே நேற்று சாமி தரிசனத்துக்காக கோயிலுக்குள்ள வரல. இன்னைக்கு காலையில 6 to 7 திரும்பவும் அந்த கோயில் திறக்கப்பட்டிருக்குது. இன்னைக்கு காலையில யாருமே வரல, மேல் சாதிக்கார குரூப்பும் வரல, அங்க இருக்கிற பட்டியலின மக்களும் வரல. இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால சாயங்காலம் 6 to 7 சிறப்பு தரிசனம் உண்டா? அநேகமா இன்னைக்கு சாயங்காலமும் யாரும் வரப்போறதில்ல. ஏன்னா காலையிலிருந்து சாயங்காலத்துக்குள்ள காரணம் மாறிடுமா என்ன? அங்க இருக்கிற மேல் சாதிக்காரங்கெல்லாம் ஏன் அந்த கோயிலுக்குள்ள சாமி தரிசனத்துக்காக வரலங்கிறதுக்கு உண்டான காரணம் காலையில வேற சாயங்காலம் வேறையா இருக்குமா, மாறிடுமா என்ன? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை தானே. ஸோ இன்னைக்கு சாயங்காலமும் அந்த கோயிலுக்குள்ள யாரும் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இதுதான் இந்த மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் திறப்பு சம்பந்தமா இன்னைக்கு வரைக்கும் நடந்திருக்கிற விஷயங்கிறது. இதை வச்சுக்கிட்டு அந்த பக்கம் சீமான் தம்பிகள்லாம் ஆறுகசத்துல அன்றாயிரம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. அதாவது இந்த கோயில் திறப்பே அண்ணனால தான் நடந்துதான். அண்ணன் தமிழ்நாடு அரசை விட்டு திருப்புன திருப்புல அண்ணனுக்கு பயந்துக்கிட்டு தான் அவங்க இமீடியட்டா இந்த கோயிலை திறந்துருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி அவனுங்க எல்லாம் ஆறுகசம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறானுங்க. அண்ணனும் ஆமாமா என்னாலதான் அது நடந்ததுன்னு கர்ண கொடூரமா பின்பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறாரு. இவங்களோட பித்தலாட்டம், அப்புறம் அந்த பக்கம் சங்கிகளோட பித்தலாட்டம். ஏன்னா இந்து கோயில் சம்பந்தமா இப்படி ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கிற மாதிரியே காட்டிக்காம அந்த பக்கம் அம்புட்டு சங்கிகளும் சைலண்டா இருக்கிறானுங்கள, அவனுங்களோட பித்தலாட்டம். இது எல்லாத்துக்கும் அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே சாமி சாதி இது ரெண்டுக்கு இடையில இருக்கிற அடிப்படையான சில பித்தலாட்டங்களை பார்த்துட்டு போயிடுவான். அதாவது 22 மாசங்கள் கழிச்சு திரௌபதி அம்மன் கோயில் திறக்கப்பட்டிருக்குது அப்படின்னா அங்க இருக்கிற லோக்கல் மக்கள்லாம் முண்டி அடிச்சுக்கிட்டு கோயிலுக்குள்ள வந்திருக்கணுமா இல்லையா? 6 மணிக்கு கோயில் திறக்க போறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணிக்கெல்லாம் அங்க போய் உக்காந்துருக்கணுமா இல்லையா அத்தனை மக்களும்? அதுதானே அந்த அம்மன் மேல அவங்களுக்கெல்லாம் உண்மையான பக்தியும் பயமும் இருக்கிறதுங்கிறதுக்கு உண்டான எடுத்துக்காட்டு. ஆனா அப்படியெல்லாம் யாருமே நேற்று வரவே இல்லை. இத்தனைக்கும் முதல் நாள் ராத்திரியே இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க, நாளைக்கு காலையில் 6 மணிக்கு சாமி தரிசனத்துக்காக கோயில் திறக்கப்படும், நீங்கள் அத்தனை பேரும் வந்துருங்கன்னு அங்கே இருக்கிற மேல் சாதி மக்கள்கிட்ட எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களோட கருத்து எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. கலந்து ஆலோசிச்சு தான் அந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்குது. ஆனாலும் அடுத்த நாள் யாருமே வரல. இதுதான் சாமிக்கும் சாதிக்கும் இடையில இருக்கிற பித்தலாட்டம். சாமிங்கிற பேர்ல நம்ம ஆளுக சாதியை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிற பித்தலாட்டம்ங்கிறத. அதாவது நம்ம ஆளுகளை பொறுத்த வரைக்கும் சாமியெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான், சாதி தான் மெயின். சாமி சாதியை காப்பாற்றணும், அது வரைக்கும் அந்த சாமியை கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க. அதுவே அந்த சாமி தங்க சாதிக்கு எதிராகவே மாறுதுன்னு வைங்க, அது வரைக்கும் அவங்க சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இருந்த ஒரு சாமியை இன்னொரு சாதிக்காரனும் சொந்தம் கொண்டாடுறதுக்காக வர்றான். இன்ஃபேக்ட் அந்த சாமி அவங்களுக்கும் சொந்தமாயிடுச்சுன்னு வைங்க, அவ்வளோதான், சாமியை தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க. இதுதான் இந்த மேல்பாதி விஷயத்திலையும் நடந்திருக்குது. ஆக்சுவலா சாமியா சாதியானா நம்மால் சாதியை தான் முன்னிலைப்படுத்துவாங்கிறதுக்கு மேல்பாதியில் நடந்துகிட்டு இருக்கிற இந்த கூத்தெல்லாம் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். இதைத்தான் பெரியார் வேற மாதிரி சொன்னாரு. அதாவது பெரியார்ட்ட ஒரு தடவை கேட்டாங்க, ஏங்க நீங்க தான் கடவுளே இல்லைன்னு சொல்றீங்க, அப்புறம் கருவறைக்குள்ள போய் எல்லா சாதிக்காரனும் பூசை பண்ணியே ஆகணும்னு அடமும் பிடிக்கிறீங்க, உங்களுக்கு என்னங்க வந்தது? கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டீங்களா, அவ்வளோதான் கிளம்ப வேண்டியதானே, இனிமே எந்த சாதிக்காரன் கருவறைக்குள்ள போனா என்ன போகலன்னா உங்களுக்கு என்னங்க அப்படிங்கிற மாதிரி பெரியாரை மடக்கிறதா நினச்சிக்கிட்டு ஒரு கேள்வியை கேட்டாங்க. அதுக்கு பெரியார் சிம்பிளா பதில் சொன்னாரு. அதாவதுப்பா, அவாக்கள் மட்டுமே உள்ள போய் பூசை பண்ணிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் தான் உள்ள இருக்கிற அந்த கல்லுங்கிறது கடவுளை அப்படின்னு அவாக்கள் நம்ம கிட்ட சொல்லுவா. அதுவே அந்த வேலையை நீ செய்ய ஆரம்பிச்சிட்டேன்னு வைய, அவாக்களை வெளியே விரட்டி விட்டு அதே பூஜை புனஸ்காரங்களையெல்லாம் நீ செய்ய ஆரம்பிச்சிட்டேன்னா அவாளே சொல்லிடுவா, அது கடவுளும் கிடையாது ஒன்றும் கிடையாது கல், அதை போய் கும்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு அவாளே சொல்லிடுவான்னு பெரியார் ரொம்ப சிம்பிளா சொன்னாரு. அதாவது அவாக்கள் கருவறைக்குள்ள போய் பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணி வெளியில கொண்டாந்து கொடுக்குறா இல்லையா, திருநீர் பூவு இன்னும் துளசி இன்னும் மாதிரி இன்னும் அப்புறம் ஐட்டங்கள்லாம் இருக்குது இல்லையா, இதையெல்லாம் நம்ம ஆளுக பயபக்தியோட குனிஞ்சு கும்பிடுறஞ்சாமி மேனிக்கு எந்நேரமா பவ்யமா அதையெல்லாம் வாங்குற வரைக்கும் தான் உள்ள இருக்கிறது சாமி. இதே வேலையை நீங்க நம்மெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னு வைங்க, அவ்வளவுதான், அவாக்களை வெளியில விரட்டி விட்டுட்டு அந்த வேலையெல்லாம் நாம செஞ்சு திருநீர் தேங்காய் பழத்தையெல்லாம் நாம வெளியில கொண்டு வந்து கொடுத்து அதை அவா வாங்குற ஒரு நிலைமை வந்ததுன்னு வச்சுக்கோங்க. நம்ம கிட்ட பயபக்தியோட பவ்யமா அவா வாங்குற ஒரு நிலைமை வந்ததுன்னா சிம்பிளா சொல்லிடுவா, ஏ அது கடவுள் கிடையாதுப்பா வெறும் கல்லுன்னு பெரியாரை விட படு கொடூரமா நாத்திகம் பேச ஆரம்பிச்சிருவா அவா. இந்த உலகத்திலேயே உச்சபட்ச நாத்திகன்னா நாங்க தாண்டான்னு நாத்திகத்துக்கே அவ எல்லாம் ஓனர் ஆயிருவா. இந்த விஷயம்தான் எக்ஸாக்டா இன்னைக்கு மேல்பாதியில நடந்திருக்குது. சாமியா சாதியான்னு ஒரு கேள்வி வந்த உடனே இமீடியட்டா நம்ம ஆளுகள்லாம் சாமியை தூக்கி குப்பையில எறிஞ்சிட்டாங்க. அதுவும் அங்க இருக்கிற பெண்கள்லாம் பேசுற பேச்சை கேட்கணுமே, அது என்ன பரிகாரம் பண்றது, இன்னும் தீட்டு கழிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பண்றது. அதனாலதான் பட்டியலினத்தவர்கள் உள்ள போயிட்டாங்கல்ல, அதுல இனிமே பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அந்த கோயிலுக்குள்ள இனிமே நாங்க போக மாட்டோம், அந்த கோயிலை இடிக்க போறோம், புதுசா கோயில் கட்டிக்க போறோம், அந்த கோயிலுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு அவங்க எல்லாம் முறுக்க பார்க்கணுமே. இவங்களையெல்லாம் கடவுள் பக்தர்கள்னு எங்களை எல்லாம் நம்ப சொல்றீங்களா? ஏன்டா சங்கிகளா? சாதியா சாமியா? எங்களுக்கு சாமி தான்ப்பா முக்கியம், சாதியெல்லாம் செகண்டுன்னு இவங்க இமீடியட்டா உள்ள போய் அம்மன் முன்னாடி உளுந்து புரண்டு இருந்தாங்கன்னா இவங்க உண்மையான கடவுள் பக்தர்கள். அதெல்லாம் கிடையாது, அவங்க உள்ள போயிட்டாங்க இல்ல, சாமியாவது பூமியாவது இனிமே எங்களுக்கு அங்க எந்த வேலையும் இல்லைன்னு சிம்பிளா முடிச்சுக்கிறாங்கன்னா இவங்கெல்லாம் கடவுள் பக்தர்களாடா? ஏன்டா சங்கிகளா? இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த சொல்றேன் கேளுங்க. அதாவது இப்போ பட்டியலின மக்கள் அந்த கோயிலுக்குள்ள போயிட்டாங்கன்றதுனால கோயிலையே இடிச்சாகணும்னு இவங்க எல்லாம் முறுக்கிட்டு நிக்கிறாங்கல்ல, இதுவே இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னு வைங்க, சரி பட்டியலின மக்களை அந்த கோயிலுக்குள்ள இவங்கெல்லாம் அனுமதிக்கல, சரி பரவாயில்லப்பா, இதே திரௌபதி அம்மன் பேர்ல இதே மாதிரி ஒரு கோயிலை நாங்கள் அந்த பக்கம் கட்டிக்கிறோம், அங்கே வழிபாடு பண்ணுறோம், அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு பார்க்கலான்னு எக்ஸாக்டாக இதே ஆர்கிடெக்சரோட இதே திரௌபதி அம்மனுக்கு இதே மாதிரி சிலையோட ஒரு கோயிலை அந்த பக்கம் பட்டியலின மக்கள் கட்டி அவங்க அதுக்குள்ள வெற்றிகரமாக வழிபாடும் பண்ணுறாங்கன்னு வைங்க. இந்த சோகால்டு மேல்ஜாதிக்கார குரூப்பெல்லாம் என்ன பண்ணுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? அப்பயும் இமீடியட்டாக கோயிலை இடிச்சிடும், வேற ஒரு அம்மனை கொண்டு வந்துருவாங்க. திரௌபதி அம்மனையெல்லாம் இமீடியட்டாக தூக்கி குப்பையில் எரிஞ்சுவிட்டு புது கதை, புது விளக்கம், புது விஷயங்களை சொல்லி புது கடவுளை உருவாக்கி புது அம்மனை உருவாக்கி அதுக்கு புது உருவம் கொடுத்து இமீடியட்டாக வேற பேரில் இவங்க வழிபாட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அந்த சாமி இவங்களுக்கு சொந்தமாக இருக்கிற வரைக்கும் தான், இவங்களோட சாதிக்கு சொந்தமாக இருக்கிற வரைக்கும் தான் அந்த சாமிக்கு உண்டான மரியாதையை. அதையே இன்னொருத்தங்க எடுத்துக்கிட்டாங்கன்னு வைங்க, அதுக்கப்புறம் அதுக்கான வேலையே கிடையாது. இதை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான உதாரணத்தோட விளக்குறேன். இப்போ கொங்கு பெல்ட் பக்கம் இந்த வள்ளி கும்மின்னு ஒரு விஷயம் பெரிய அளவுக்கு ப்ரொமோட் பண்ணப்படுது, கவுண்டர்களால் அது பெரிய அளவுக்கு கொண்டாடப்படுது, கவுண்டர் பெண்கள்லாம் அதை பெரிய அளவுக்கு ஆடுறாங்க. இதுக்கு பல விளக்கங்கள் சொல்றாங்க. எதுக்குப்பா இந்த விஷயத்தை இப்படி ப்ரொமோட் பண்றீங்கன்னா, இது தமிழர்களின் கலை, தமிழ்நாட்டோட கலாச்சாரம், இந்துக்களின் பண்பாடு, இந்தியாவின் பாரம்பரியம்னு என்னென்னமோ வார்த்தைகளை சொல்லி உருட்டுறாங்க. ஆக்சுவலா உண்மையில கவுண்டர் சாதியை காப்பாத்துறதுக்காக வள்ளி கும்மியை அவங்க ப்ரொமோட் பண்றாங்க. கவுண்டர் சாதி இளைஞர் இளைஞர்கள் மத்தியில நீர்த்து போய்கிட்டு இருக்கிற சாதிய எண்ணத்தை, சாதி மீதான அவங்களின் பிடிப்பை இந்த வள்ளி கும்மி இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்தும், நீர்த்து போகிற சாதியை அது ஒரு மாதிரி உயிர்ப்பிக்கும், வலிமைப்படுத்தும்னு அந்த கவுண்டர் சாதியில் இருக்கிற எலைட் ஜனம் சில இது நம்புது, சில பேர் அதை அப்படி நினைக்கிறாங்க. ஸோ அவங்க அதை பெரிய அளவுக்கு ப்ரொமோட் பண்றாங்க. வள்ளி கும்மினா கவுண்டர்களின் அடையாளம்னு கவுண்டர்கள் பெரிய அளவுக்கு ஈர்க்கப்படுவாங்க, கவுண்டர்கள் ஒரு ஒருங்கிணைகிறதுக்கு அது ஒரு வாய்ப்பா இருக்கும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அதை ஒரு மாதிரி ப்ரொமோட் பண்றாங்கன்னு வைங்க. இந்த வள்ளி கும்மியை கவுண்டரு கைவிடணும்னா நீங்க எதையுமே செய்ய தேவையில்ல. அதே கொங்கு பெல்ட்ல இருக்கிற இன்ன பிற சாதிக்காரங்களும் அதே வள்ளி கும்மியை ஆட ஆரம்பிச்சாங்கன்னு வைங்க, அவங்களோட திருவிழாக்கள் உட்பட இன்ன பிற செலிப்ரேஷன் விஷயங்கள்ல இந்த வள்ளி கும்மி கட்டாயம் இடம்பெறுதுன்னு வைங்க. நாமளும் இதை ஆடுவோம்ப்பா, ஆட்டம் தானே, யார் ஆடினா என்ன அப்படின்னு அங்க இருக்கிற இன்ன பிற சாதிக்காரங்கள்லாம் ஆட ஆரம்பிச்சாங்கன்னா, குறிப்பா கொங்கு பெல்ட்ல இருக்கிற பட்டியலின மக்கள் அதை கொண்டாட ஆரம்பிச்சாங்கன்னா, அவங்களோட திருவிழாக்கள்லையும் இன்ன பிற விஷயங்கள்லையும் வள்ளி கும்மி கட்டாயம் இடம்பெற்றதுன்னா அவ்வளவுதான், இமீடியட்டா கவுண்டர்கள்லாம் அதை தூக்கி குப்பையில் எறிஞ்சிருவாங்க. வள்ளியாவது கும்மியாவது ஈரமாவது வெங்காயமாவது, அதுக்கு நமக்கு என்னப்பா சம்பந்தம், வள்ளி கும்மி அடிக்கிறானுங்களா, வள்ளி கும்மி விளக்கண்ணையா அப்படின்னு வள்ளி கும்மிக்கு எதிராக பேசுற மொத ஆளுங்க கவுண்டர்களாக தான் இருப்பாங்க. அவன் சோத்துக்கே கும்மி அடிக்கிறானாமா, இதுல இவனுங்க வள்ளி கும்மி அடிக்கிறானுங்களா, வள்ளி கும்மி போங்கடா டேய், போய் புள்ள குட்டிகளை இமீடியட்டா நீட் கோச்சிங் சென்டர்ல சேருங்கடா, வேற ஏதாவது வேலையை பாருங்கடா அப்படின்னு ஆரம்பிக்கிறது மொத ஆட்களை கவுண்டர்களை தான் இருப்பானுங்க. ஏன்னா வள்ளி கும்மிங்கிற அந்த விஷயம் அவங்களுக்கு மட்டுமேயான அடையாளமா இருக்கிற வரைக்கும் தான், கவுண்டர்களுக்கு உண்டான அடையாளமா மட்டுமே அது இருக்கிற வரைக்கும் தான் அவங்க அதை தூக்கி சுமப்பாங்க. இப்போ இத்தனை நாளா தூக்கி சுமந்த திரௌபதி அம்மனை சாதிங்கிற ஒரே ஒரு விஷயத்துக்காக அந்த மக்கள்லாம் தூக்கி குப்பையில் எறிஞ்சிட்டாங்கல்ல, இமீடியட்டா அந்த கோயிலை இடிச்சே தீர்வோம்னு அடம் பிடிக்கிறாங்கல்ல, அதே தான். அதாவது சாதியை காப்பாத்துறதுக்காக தான் சாமி, சாமியை காப்பாத்துறதுக்காகவெல்லாம் சாதி கிடையாது. கவுண்டர்களை காப்பாத்துறதுக்காக தான் வள்ளி கும்மி, வள்ளி கும்மியை காப்பாத்துறதுக்காகவெல்லாம் கவுண்டர்கள் கிடையாது. இதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே நம்ம ஊரில் இருக்கிற அத்தனை பித்தலாட்டங்களும் சிம்பிளாக புரிஞ்சிடும். ரைட், இப்போ நொன்னனும் தம்பிகளும் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த பித்தலாட்டத்துக்கு வர்றேன். அதாவது பிப்ரவரி 20ஆம் தேதியே ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருது. பட்டியலின மக்களுக்கு அந்த கோயிலுக்குள்ளே போய் வழிபடுறதுக்கு உண்டான உரிமை இருக்குது. அதை யாராவது தடுக்க முயற்சி பண்ணால் காவல்துறை சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம்னு அந்த தீர்ப்புல ஹைகோர்ட் தெளிவாகவே சொல்லிருது. அதை தொடர்ந்து மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலை திறக்கிறதுக்கு உண்டான வேலைகளை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ளுது. ஹைகோர்ட் தீர்ப்பு வந்த ஒரு மாசத்துல, எக்ஸாக்டா ஒரு மாசம் கழிச்சு, அதாவது மார்ச் 30ஆம் தேதி விழுப்புரம் RDO தலைமையில ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்குது. ரெண்டு சாதிகள்ல இருந்தும் பிரதிநிதிகளை வர வச்சு, ரெண்டு சாதிகள்ல இருந்தும் 10க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகளை வர வச்சு அவங்க கிட்ட ஆலோசனை பண்றாங்க, கருத்து கேட்குறாங்க, என்ன விஷயம்ங்கிறத எடுத்து சொல்றாங்க. கோயிலை திறந்து தான் தீரணும், எல்லாரும் அதுக்குள்ள போய் வழிபட்டு தான் ஆகணும், கோர்ட்டே சொல்லிருச்சு, இதுக்கு மேல இதுல பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிறத RDO அந்த மக்கள்கிட்ட தெளிவா சொல்றாரு. ஒரு மாதிரி அந்த ஆலோசனை கூட்டமே அமைதியாக தான் நடந்து முடிஞ்சுன்னு வைங்க. அந்த மக்களும் ஒரு மாதிரி அப்போதைக்கு ஒத்துக்கிட்டு தான் போயிட்டாங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்சு 8 நாள் கழிச்சு, அதாவது இந்த ஆலோசனை கூட்டம் மார்ச் 20ஆம் தேதி நடக்குது. மார்ச் 28ஆம் தேதி தான் நொன்ன அறிக்கையை விடுறாரு. அது என்ன கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு, நீங்க இன்னும் அந்த கோயிலை திறக்காம அப்படியே வச்சிருக்கிறீங்க, இதுதான் உங்களோட சமூக நீதியா? அந்த கோயிலை திறக்கிறீங்களா இல்ல நான் போராட்டம் பண்ணி திறக்கிற மாதிரி பண்ணட்டா, என்ன பண்றீங்க நீங்க அப்படின்னு மார்ச் 28ஆம் தேதி தான் நொன்ன அறிக்கையை விடுறாரு. அடுத்த நாளே சேகர் பாபு அதுக்கு பதிலடி கொடுத்துட்டாரு. யோ, கோயிலை திறக்கிறதுக்கு உண்டான வேலையெல்லாம் ஏற்கனவே நடந்துக்கிட்டு தான் இருக்குது, அடுத்த வாரம் அதை கட்டாயம் திறக்க தான் போறான். இப்போ வந்து என்னமோ நீ அறுத்து தள்ளி புடுங்கி நடுற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிற, இந்த மரத்துல காயெல்லாம் காய்ச்சி கனியா தொங்கும், விளற கண்டிஷன் இருக்கும், அப்போ போய் கீழே நின்றுக்கிட்டு அந்த கனி விழ போறதே என்னாலதான்னு சில கிறுக்கணுங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பானுங்க. அந்த கிறுக்கு கும்பல்ல ஒரு ஆள் தான் இந்த எச்எஸ் சீமான்லாம் அப்படிங்கிற மாதிரி சேகர் பாபு அடுத்த நாளே பதிலடியெல்லாம் கொடுத்துட்டாரு. ஆனாலும் தம்பிகள் அடங்காம நேற்று கோயில் திறக்கப்பட்டோடனே எங்க அண்ணனால தான் அந்த சம்பவமே நடந்ததுன்னு பேசிட்டு திரியிறானுங்க. இவனுங்களை என்னத்துல சொல்றது? இந்த ஜென்மங்கள்லாம் திருந்தவே திருந்தாதா? கடைசியா ஓடி வந்து பஸ்ஸில் ஏறிவிட்டு படிக்கட்டில் தொங்கிக்கிட்டு இந்த பஸ் ஓடுறதே என்னாலதான்னு பேசுற பைத்தியங்களோட சேர்த்து தான் இவனுங்கெல்லாம். என்னத்தை சொல்றது? ஆக்சுவலா அடிப்படையிலேயே இது ஒரு வெட்டி விளம்பர குரூப் தானே. 30 வருஷமா ஈழத்துல பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. அண்ணன் அந்த சமயங்கள்ல எல்லாம் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு?
எத்தனையோ ஆம்பளைக எட்டி எட்டி பார்த்தாக மானமுள்ள பொம்பளைக மண்டியிட மாட்டாங்கன்னு பாட்டு பாடிக்கிட்டு இருந்த ஆள் தான் நொன்ன. கட்டம் கடைசியா வந்து அந்த போர் முடியறதுக்கு ஒரு வருஷம் மட்டுமே இருக்கிற ஒரு சூழ்நிலையில ஈழத்துக்கு போய் அங்கே ஒரு மாதம் சும்மா டூரிஸ்ட் பர்சன் மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்துட்டு வந்து அந்த ஈழ இன விடுதலை போராட்டத்துக்கே நான் தான் ஓனரு, பிரபாவோட படுத்து கிடக்கிறதே என்னோட வேலையாக இருந்ததுன்னெலாம் நொன்ன அளக்கலையா? அதை கூமட்ட தம்பிகள்லாம் நம்பலையா? அது மட்டும் இல்லாமல் நான் கையெழுத்து போட்டு கொடுத்தா சுவிட்சர்லாந்தில் சிட்டிசன்ஷிப்பே கொடுக்குறாங்கன்ற பீத்த கதையெல்லாம் நம்புற கூமுட்டை தானே இவனுங்கெல்லாம். ஸோ அப்படிப்பட்ட நொன்னனுக்கு இப்படிப்பட்ட தம்பிகள் தான் இருப்பாங்க, இப்படிப்பட்ட தம்பிகளுக்கு அப்படிப்பட்ட நொன்னன் தான் இருப்பாப்புல. இவங்கெல்லாம் எந்த காலத்துலேயும் திருந்த போகிறதில்ல, நொன்னனும் திருந்த போகிறதில்ல, தம்பிகளும் திருந்த போகிறதில்ல, மாற போகிறதே கிடையாது இவங்கெல்லாம் வைங்க. இதை எதுக்காக சொல்கிறேன்னா பொதுமக்களாவது பார்த்து புரிஞ்சுங்க, இவங்கெல்லாம் எப்பேற்பட்ட பித்தலாட்டக்காரங்க, இவங்களுடைய கொடூரமான அயோக்கியத்தனம்ங்கிறதெல்லாம் எப்படி இருக்குது. சம்பவம் நடந்து முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து உக்காந்துக்கிட்டு என்னால தான் எல்லாம் நடந்ததுன்னு பேசுகிற இந்த கிறுக்கு கும்பல்லாம் எப்படிப்பட்ட ஆளுகன்னு பொதுமக்கள்ல கொஞ்சம் பேர் புரிஞ்சுக்கிட்டா சரி. அதுக்காக தான் இவ்வளவு தம் கட்டி இதையெல்லாம் பேச வேண்டியதாக இருக்குது. மற்றபடி சங்கிகள்லாம் செலக்டிவாக இந்த விஷயத்துல ஏன் சைலண்டாக இருக்கிறானுங்கன்னு தெரியல. இந்துக்களின் மனசு புண்பட்டுருச்சு, இந்துக்களின் மனசை புண்படுத்திட்டாங்கன்னு வாயாத ஒப்பாரி வைக்கிற சங்கிகளுக்கு இந்த விஷயத்துல ஏன் இந்துக்களோட மனசெல்லாம் புண்படலைன்னு தெரியல. எந்த சங்கியோட மனசும் ஏன் இந்த விஷயத்துல புண்படலைன்னு சொல்ல. ஏன்னா இந்து கோயிலுக்குள்ள போக விடக்கூடாதுன்னு சொல்றது யாரு? இந்துக்கள் தான். போவோம்னு சொல்றது யாரு? அதுவும் இந்துக்கள் தான். அங்க இருக்கிற கோயில் இந்து கோயில் தான், அங்க இருக்கிற சாமி இந்து சாமி தான், எல்லாம் இந்து தான். இப்படி ஒரு கேவலத்துக்காக எந்த ஒரு சங்கியோட மனசும் புண்பட மாட்டேங்குதே, அதுதான் ஏன்னு புரியல. என்னப்பா இது அநியாயமா இருக்குது? இந்து கோயிலுக்குள்ள இந்துக்கள் போய் சாமி கும்பிட முடியாதா? என்னப்பா இது அயோக்கியத்தனமா இருக்குது? அந்த அயோக்கிய இந்து யாருப்பா? அவனையெல்லாம் அடிச்சு விரட்டணும்ப்பா. இந்துக்கள்லயே கொடூரமான அயோக்கிய இந்துவா இருப்பான் போல அவன்லாம் அப்படின்லாம் எந்த சங்கியும் ஏன் பேச மாட்டான்? ஏன் சங்கிகளோட மனசு இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் புண்பட மாட்டேங்குது? செலக்டிவா ஒரு சில விஷயங்களுக்கு மட்டுமே புண்படுது, மனசு ஒரு மாதிரி தினுசாவே புண்படுதுங்கிறதான் ஏன் கேள்வி. ஏன்டா சங்கிகளா, என்னடா கணக்கு உங்களுதெல்லாம்? இதெல்லாம் கேவலமாவே உங்களுக்கு தெரியாதா? இந்து கோயிலுக்குள்ள இந்துக்களையே விட மாட்டானுங்கடா, என்னடா அநியாயம் இதெல்லாம்? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுப்பா. பிஜேபி டே சங்கிகளா, உங்க மனசு இந்த விஷயத்துக்காக புண்படணும்டா அப்படின்னு சொன்னா எங்க மனசு புண்படும், அவ்வளவுதான். அதை தாண்டியெல்லாம் எங்களுக்கு வேற எதுவும் தெரியாது. இந்து மதத்துக்குள்ள இருக்கிற எந்த கேவலத்தை பத்தியும் எங்களுக்கு எந்த விதமான அக்கறையும் கிடையாது. பிஜேபி சொன்னா மட்டும்தான் நாங்கெல்லாம் அழுது வடிவோம், ஒப்பாரி வைப்போம், அவ்வளவுதான்றீங்களா? உங்கள்ட்ட எல்லாம் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆக்சுவலா இந்து மதத்துக்குள்ள இருக்கிற இந்த மாதிரியான கொடூர கேவல விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியாதுன்றதெல்லாம் எங்களுக்கும் தெரியும், உங்க ஓனர்களுக்கு இதெல்லாம் நல்லாவே தெரியும். அதனாலதான் அவங்க செலக்டிவ் அம்னிசியா வந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் நாட்டில் நடக்கும்போது வாயே திறக்க மாட்டானுங்க.
அதுவும் எங்களுக்கு தெரியும். ஆனால் அப்பாவி பாவப்பட்ட கூமுட்ட சங்கிகளான உங்களுக்கு இதை பற்றியெல்லாம் துளி கூட தெரியலையேங்கிறது தான் உண்மையிலேயே வருத்தத்துக்குரிய விஷயம். நெம்ப நெம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயங்கிறேன். அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.